பொருட்பால் அதிகாரம் 105 நல்குரவு.
இன்மையின் இன்னாதது யாது எனின் இன்மையின் இன்மையே இன்னாதது.
ஒருவனுக்கு வறுமையைப் போல துன்பம் தருவது யாதென்று வினவின், அதைப்போல துன்பம் தருவது வறுமையே ஒழிய வேறு எதுவும் இல்லை.
இன்மையென ஒரு பாவி மறுமையும் இன்மையும் இன்றி வரும்.
வறுமையென்று சொல்லப்படும் ஒப்பற்ற பாவி ஒருவனிடம் வரும்போது அவனுக்கு மறுமை இன்பமும் இன்மை இன்பமும் இல்லையாகும்படி வந்து சேரும்.
தொல்வரவும் தோளும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை.
வறுமையென்று சொல்லப்படும் நசை தன்னால் பற்றப்பட்டாருடைய பழைய குடிவரவையும் அதற்குரிய புகழ்ச் சொல்லையும் ஒருங்கே அழித்துவிடும்.
இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மைகிளி வந்த சொற்பிறக்கும் சோறு தரும்.
வறுமையானது உயர்குடி பிறந்தாரிடத்தும் இழித்துப் பேசும் சொற்கள் பிறத்தற்குக் காரணமாகிய சோர்வை உண்டாக்கிவிடும்.
நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறைத் துன்பங்கள் சென்று படும்.
வறுமை என்று சொல்லப்படும் துன்பத்தால் பலவகைத் துன்பங்களும் வந்து விளையும்.
நற்பொருள் நன்கு உணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுபடும்.
மெய்நூல் பொருள்களை தெளிவாக அறிந்து சொன்னாலும் வறுமையுடையார் கூறும் சொற்பொருள் கேட்பார் இல்லாமல் பயனற்றுப் போகும்.
அறம் சாரா நல்குரவு ஈன்றதையானும் பிறன் போல நோக்கப்படும்.
அறத்தோடு தொடர்பு இல்லாத வறுமையுடையவன் பெற்ற தாயினாலும் பிறன் போல கருதப்படுவான்.
இன்றும் வருவது கொல்லோ நெருணலும் கொன்றது போலும் நிரப்பு.
நேற்று கொன்றது போல எனக்கு துன்பத்தைச் செய்த வறுமை இன்றும் என்பால் வருமோ? வந்தால் நான் என்ன செய்வேன்?
நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பின் உள்யாது ஒன்றும் கண்பாடு அரிது.
மந்திரம் மருந்து முதலியவற்றால் நெருப்பிடையே கிடந்து உறங்குதலும் ஒருவனுக்கு இயலும். ஆனால் வறுமைக்கிடையே ஒரு சிறிதும் கண்ணுறங்குதல் அவனுக்கு யாதொன்றாலும் இயலாது.
துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று.
நுகரப்படும் பொருள்கள் இல்லாமல் வறுமை வாய்ப்பட்டு வருந்துபவர் முற்றும் துறந்த துறவியாக வேண்டியதுதான். இல்லையென்றால் பிறர் வீடுகளில் உள்ள உப்புக்கும் கஞ்சிக்கும் கூற்றாகும்.